டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸை பார்க்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருந்திருக்கு. அதனால தான் எப்பயுமே தனிப்பட்ட அந்த நாட்டோட பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்காம நமக்கு சுப்பீரியரான டெக் கிடைக்குது அப்படின்னா அந்த கண்ட்ரி கிட்ட இருந்து நம்ம வாங்குறதுல தப்பு இல்லை அப்படி அதை நான் நிறைய இடத்துல அட்வொகேட் பண்ணியிருப்பேன். அண்ட் அதே மாதிரி அமெரிக்கா கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்ற சுப்பீரியரான ஒரு போர் விமானம் இருக்கிறப்ப அந்த போர் விமானத்தை வாங்குற ஆப்ஷன் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை ஏன் நம்ம நழுவ விடணும் அப்படின்றத இந்த சேனலில் நான் பல காணொலிகளை தெரிவிச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இருக்கிற தேதிக்கு யூஎஸ் கிட்ட இருந்து எந்த ஒரு ஆயுத பிளாட்ஃபார்மையும் நம்ம வாங்கக்கூடாது அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. என்னோட முடிவு மாறுறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான காணொலியில் ஃபேக்ட்ஸோட பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ் Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல் விஷயம், ஒரு கண்ட்ரி கிட்ட இருந்து நம்ம ஆயுதம் வாங்குறோம், அதுவும் மிக முக்கியமான ஆயுதங்கள்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானங்கள்லாம் வாங்குறோம் அப்படின்னா அந்த கண்ட்ரி கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். ஒரு போர் விமானத்தோட லைஃப் டைம் அப்படின்றது குறைஞ்சது முப்பது வருஷமாவது இருக்கும். அப்போ அந்த முப்பது வருஷத்துக்கு அந்த கண்ட்ரி நம்ம கூட எப்படி இந்த போர் விமானத்தை விற்கிறப்ப இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அந்த நாடு நமக்கு சரியான நேரத்தில் ஸ்பேர் பார்ட்ஸை வழங்கும். இந்த போர் விமானத்தை நம்ம அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அதற்கான சப்போர்ட்டை அந்த நாடு கொடுக்கும். இப்போ இந்த கான்செப்ட் படி இந்தியாவோட மிக முக்கியமான பார்ட்னர் யார் அப்படின்னா அது ரஷ்யா தான். சோவியத் யூனியன் அப்படின்ற ஒரு நாடு அது மொத்தமாக உடஞ்சி ரஷ்யா அப்படின்ற நாடு வேற ஒரு நாடு பிறந்து அந்த நாடும் சோவியத் யூனியன் இருந்தப்ப நமக்கு எந்த அளவுக்கு உதவிகள் மற்றும் பொலிட்டிக்கல் டைஸோடு இருந்தாங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு ரஷ்யா யுக்ரைன் போர் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த போரில் அவங்க எவ்வளோதான் பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அவங்க சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. டிலேஸ் இருக்க வேண்டிய இடத்துல அந்த டிலேஸை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணுறாங்க. மற்றும் இந்த டிலேஸுக்கான காரணம் இதுதான், இதை நாங்கள் இன்னும் சில நாட்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சரியாக டெலிவர் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி கரெக்டான ப்ராமிசஸை பண்ணுறாங்க. For example S four hundred அதோட டெலிவரி டீலேஸ் ஆனதின் காரணமாக அவங்களோட அடுத்த வேரியண்டான எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை நம்ம கூட டெக் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக உள்நாட்டிலே உருவாக்குங்க, எங்களால் உருவாக்கி உங்களுக்கு கொடுக்க முடிகிற நிலமையில நாங்கள் இல்லை, பட் நீங்கள் நினச்சிங்கன்னா டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக உங்கள் நாட்டிலே வச்சு இதை உருவாக்கலாம் அப்படின்றாங்க. மற்றும் சக்ரா த்ரீ இந்தியாவோட next generation Russian nuclear attack submarine, இதை நம்ம லீஸுக்கு வாங்குறோம் இல்லையா, அந்த சக்ரால டிலேஸ் வந்ததை பற்றி நம்ம பேசியிருப்போம். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் டிலே ஆயிருச்சு. அந்த நீர்மூழ்கி கப்பல் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டியது, பட் இப்போ வரைக்கும் அது டிலேல போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால் புட்டின் அவர்கள் நேரடியாக இந்தியா விசிட் பண்ணுறப்ப ஸ்ட்ரைட்டாகவே இந்தியா வந்து இந்த டிலேவுக்கு காரணம் நாங்கள் தான், அதற்கு பதிலாக கைமாறா நாங்கள் இன்னொரு சம்மரினே உங்களுக்கு லீஸுக்கு தரோம் அப்படின்ற பேச்சுவார்த்தையை செய்ய போகிறாங்க. So as a matter of fact நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சில தடுக்க முடியாத சூழ்நிலைகள் நடக்குது இங்கே ரஷ்யாவுக்கு. ஆனால் அந்த சூழ்நிலைகளில் கூட நமக்கு சரியான அட்ரஸ் மற்றும் அந்த காம்பன்சேஷனை ரஷ்யர்கள் நமக்கு பண்ணித்தராங்க இல்லையா, இதை தான் நமக்கு ஆயுதம் வழங்குற எல்லா நாடும் பண்ணியாகணும்.
அதே மாதிரி தான் அமெரிக்காவும் நமக்கு பண்ணணும். அப்போ தான் நம்ம அவங்கள நம்பி டெக்னாலஜியை வாங்க முடியும். இப்போது இந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம கொண்டு வர வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னா, யாராலையும் ஆஃபர் பண்ண முடியாத டெக்னாலஜி. அந்த இடத்துல தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வருது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் மேட்ச் பண்ணக்கூடிய சுப்பீரியர் டெக்குன்றது உலகத்தில் யார்கிட்டையுமே இல்லை. அதனால தான் நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறோம். ஈவன் தான் அமெரிக்கன்ஸ் அன்ரிலையபிளாக இருந்தாலும். பட் ஸ்டில் ஏஎம்சியை வர வரைக்கும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது நமக்கு ஒரு ஃபைட்டிங் எட்ஜை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுலேயும் மண்ணள்ளி போடுற விதமாக தான் அமெரிக்கன்ஸோட ஆக்ஷன்ஸ் அப்படின்றது நமக்கு இருக்குது. இதை இன்னைக்கு தேதிக்கு இந்திய அரசாங்கம் அதோட கோவத்தின் மூலமாக எம்ஓடியிலிருந்து ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட பிஐ டைப் பொசைடானுக்கான ஆர்டரை கேன்சல் பண்ணியிருக்கோம். பிஐ டைப் பொசைடானை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு மேரிடைம் சர்வைலன்ஸ் ஏர்கிராஃப்ட். அமெரிக்காவுக்கு அடுத்து இதை ப்ரொக்யூர் பண்ண ஒரே நாடு நம்ம தான். இதற்கப்புறம் வேறு ஏதாவது கண்ட்ரிஸ் இதை ப்ரொக்யூர் பண்ணிடலாம். பட் ஃபஸ்ட் டைம் அமெரிக்காவை தவிர்த்து பயன்படுத்துகிற ஒரு நாடு நம்மளோட நாடு. இந்த சர்வைலன்ஸ் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது சீனாவோட நடமாட்டத்தை பார்க்கறதுக்கு மிகவும் தேவையான ஒரு ஆசெட். இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய சென்சர்ஸ், இதில் இருக்கக்கூடிய கேமராஸ் மற்றும் சோனார், இது எல்லாமே நீர்மூழ்கி கப்பலை மிக சுலபமாக வேட்டையாடக்கூடியது. அதனால் இந்திய கடற்படை என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிஷியலாக ஆர்டர் பண்ணதை தாண்டி இன்னமும் எங்களுக்கு பல விமானங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சுருந்தாங்க. அண்ட் அந்த கோரிக்கையை ஏற்று கூடுதலாக ஏர்கிராஃப்ட்ஸை நம்ம லீஸுக்கு எடுக்கலாம் ஆர் வாங்கலாம் அப்படின்ற முடிவில் நம்ம அமெரிக்கன்ஸோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். இப்போ இந்த ஆசெட் எந்த அளவுக்கு முக்கியன்றதை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காண்டி தான் இவ்வளோ விளக்கம் நான் கொடுக்குறேன். அப்போது இவ்வளோ முக்கியமான ஆசெட்டை இன்றைக்கி வந்து நம்ம வாங்க வேணாம் அப்படின்ற முடிவுக்கு வரோம்னா அது அமெரிக்கன்ஸோட அன்ரிலையபிள் அன்சர்டனான ஜியோ பாலிட்டிக்ஸின் காரணமாக தான். இப்போ ஏன் வந்து அமெரிக்கன்ஸை அன்ரிலையபிள்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். ஒரு பாலிசி ஒன்று எடுக்கிறோம், அவர் ஒரு கண்ட்ரி கூட ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த கண்ட்ரியோட ஆக்ஷன்ஸை பொறுத்து அதை நம்ம ஃப்யூச்சரில் மாற்றிக்கலாம். இப்போது பங்களாதேஷ் கூட தான் நம்மளோட நட்பு நாடாக இருந்துச்சு. இன்றைக்கி அவங்களோட ஆக்ஷன்ஸின் காரணமாக அதை நம்ம ஒரு எதிரி நாடாக பார்க்க வேண்டியது இருக்குது. பட் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்ன்றது மாறுறப்ப நம்ம நம்மளோட ஜியோ பாலிட்டிக்ஸை மாற்றுறதுன்றதுல பிரச்சனை இல்லை. பட் நம்ம பாட்டுக்கு நம்மளோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அமெரிக்கன்ஸ் அவங்க நினைக்கிறத தான் நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சி நம்ம மேலே டேரிஃப் போடுறப்ப தான் பிரச்சனை வருது. For example Russian oil. Russian oil இம்போர்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னா இதை பற்றி எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் அடித்து தள்ளிட்டாங்க. நானும் இதை திருப்பி பேசணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். இன்னைக்கு தேதிக்கு ஆயிலோட டிமாண்ட் அப்படின்றது நம்ம ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து வாங்கலை அப்படின்னா அதிகமாக இருக்கும். ஸோ பேரலோட காஸ்ட் வந்து எகிரிரும் நம்ம ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து வாங்காமல் வேறு சோர்ஸுக்கு போகிறோம் அப்படின்னா.
அப்போது பேரலோட காஸ்ட் எகிர்றப்ப அந்த காஸ்ட் இன்க்ரீஸை யார் காம்பன்சேட் பண்ணுவா? நீங்கள் வந்து காசு தரீங்களா அப்படின்னு நம்ம அமெரிக்கன்ஸை பார்த்து கேட்டால் அதெல்லாம் முடியாது அப்படின்றாங்க. சரி, ஓபெக்கிட்ட பேசி அந்த ஆயில் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னா ஓபெக் முடியாதுன்ட்டாங்க. ஆயில் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அப்போ ஆயில் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ண முடியாது, காஸ்ட் ஆஃப் பேரல் எகிரிச்சு அப்படின்னா அதை காம்பன்சேட்டும் உங்களால் பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்காண்டி நாங்கள் ரஷ்யன் ஆயிலை வாங்காமல் இருக்க முடியுமா அப்படின்றது தான் இங்கே இருக்கிற கேள்வி. இப்போ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்களுக்கு ஓகே, அது எப்படி அமெரிக்கன்ஸ்காண்டி நம்ம வந்து இந்தியன்ஸ் இந்தியன்ஸோட மணியை எதிர்பார்க்க முடியும் அப்படின்றத அமெரிக்கன்ஸே உணர்வாங்க இதை ப்ராப்பராக எடுத்து சொன்னோம் அப்படின்னா. ஆனால் ட்ரம்ப்புக்கு அதுதான் வேணும். நம்ம ட்ரம்ப் சொல்கிறத தான் கேட்கணுமா? அப்படி கேட்கலன்னா டேரிஃப் போடுவாங்களாம். அந்த டேரிஃப்லையும் பாருங்களேன், இருபத்தஞ்சு சதவீதம் இருக்குது, வெறும் சில நாட்கள்ல ஐம்பது சதவீதம் வருது. அப்போது இன்னும் சில நாட்களில் இது நூறு சதவீதம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப அன்சர்டன்டியாக ஒரு பொலிட்டிக்கல் தலைமை அப்படின்றது இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்குது. அப்போது நம்ம இந்த அமெரிக்கா கிட்டேருந்து ஆயுதம் வாங்குகிறோம் அப்படின்றப்ப ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழிச்சு அந்த ஆயுதத்துக்கு ஸ்பேர் பார்ட்ஸை போய் இவங்ககிட்ட கேட்குறோம் அப்படின்னா இவங்க நமக்கு தருவாங்களா அப்படின்றது தெரியாது. அஞ்சு பத்து வருஷத்தை விடுங்க, இன்னைக்கு ஏர்கிராஃப்ட்ஸை வாங்கிட்டு நாளைக்கு ஸ்பேர் பார்ட்ஸுக்கு நம்ம கேட்டோம் அப்படின்னா தருவாங்களானே தெரில. அண்டு ஒரு யூஎஸ் பிரசிடென்ட் நாலு வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய ஒரு நபர், அந்த நபரால் இவ்வளவு காரியங்களை பண்ண முடியும் அப்படின்றப்ப அமெரிக்கன்ஸை நம்பவே முடியாதுன்னு தானே அர்த்தம். இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனில் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடப்படுது. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தப்ப கண்டுக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மறைமுகமாக இந்தியாவை welcome பண்ணாங்க. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற ஆயில் இம்போர்ட்ஸின் காரணமாக தான் குளோபல் லெவலில் சப்ளை செயின் பாதிக்காமல் ஆயிலோட பேரல் காஸ்ட்ன்றது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதை ஆதரிக்கிற விதமாக மறைமுகமாக இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இதே காரணமாக வச்சு நமக்கு எதிராக டேரிஃப்ஸை போடுறாங்க. இப்போ நாளைக்கு வேற ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவங்க ஏதாவது பைத்தியகாரத்தனமாக பண்ணாங்க அப்படின்னா ஸோ அமெரிக்கன்ஸை எப்படி நம்ம நம்புறது? ட்ரஸ்ட் அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுறதுக்கு குறைஞ்சது இருபது வருஷம் ஆகும். ரஷ்யன்ஸ் கூட நம்ம இவ்வளோ தூரம் நெருக்கமாக இருக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக ரஷ்யன்ஸ் நமக்கு ட்ரஸ்டபிள் பார்ட்னராக இருக்காங்க. ஐம்பது வருஷமாக ஒன்றா இருந்த அந்த ரிலேஷன்ஷிப்பின் காரணமாக தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் ரஷ்யன்ஸை நம்புகிறோம். But United States of America இப்போதான் அவங்களோட ட்ரஸ்ட்டை கொஞ்சம் பில்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யூஎஸ்ஐ யாருக்குமே பிடிக்காது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும். ஆனால் இன்றைக்கி தேதிக்கு வந்து யூஎஸ்ஐ வந்து கொஞ்சம் ஓகே, நல்ல கண்ட்ரி, நமக்கு நல்ல பார்ட்னராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஷிஃப்ட் ஆகிற தருணத்தில் இவர் பண்ணியிருக்கிற இந்த காரியம் அப்படின்றது கடந்த பதினஞ்சு வருஷம் யூஎஸ் இந்தியாவோட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிப்ளமேட்டிக்கலாக பண்ணது எல்லாத்தையும் மனுஷன் காலி பண்ணிட்டாப்புல. ஸோ இன் கன்க்ளூஷன் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த காணொலியில் யூஎஸ் கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கக்கூடாது. அப்படியே வாங்குறோம் அப்படின்னாலும் அதற்கான ப்ராப்பர் ரீப்ளேஸ்மெண்ட்ன்றது நம்ம கிட்ட இருக்கணும். நேம் சேக்குக்கோ இல்லை ஒரு டைம் சேக்குக்கோ நம்ம யூஎஸ் கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குற மாதிரி இருக்கணும். பட் நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு, for example fifth generation fighter ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் நீடு, அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து வெப்பன்ஸை வாங்கக்கூடாது அப்படின்றது தான் இன்றைக்கி என்னோட கருத்து. இதற்கப்புறமும் இதுவாக தான் இருக்க போகுது. இருபத்தஞ்சு சதவீதம் டேரிஃபை போட்டு ஃபுல் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரில் யூஎஸ் பிரசிடென்டான ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எஸ்யூ செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காரு, சாரி எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கொடுத்துருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.